அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். கோடை காலத்தில் பலர் தலை சுற்றல் அல்லது பிபி பிரச்சனையால் அவதிப்படுவாங்க. அத்தகைய சூழ்நிலையில் நீரேற்றத்திற்கு என்ன வகையான பொருட்களை பயன்படுத்த வேண்டும்? கோடை காலத்தில் உடல் பலவிதமான பிரச்சனைகளை சந்திக்கும். அதுவும் இவற்றில் மிகப்பெரிய பிரச்சனை நீரிழப்பு. மேலும் இந்த பருவத்தில் மக்களிடம் தலை சுற்றல் மற்றும் மயக்கம் போன்ற பிரச்சனைகள் அதிகரிக்கிறது. இந்த பிரச்சனைகள் வராமல் தடுக்க என்ன செய்யலாம்? வாங்க தெரிஞ்சுக்கலாம். கோடையில் மக்கள் அதிக அளவு தண்ணீர் குடிப்பாங்க. ஆனால் அதிக குளிர்ந்த நீரை திடீரென குடித்தால் அது மோசமான பிரச்சனைகளை ஏற்படுத்தும். ஏனெனில் அத்தகைய சூழ்நிலையில் வெப்ப பக்கவாதம் ஏற்படும் ஆபத்து அதிகரிக்கிறது. மேலும் இந்த காலகட்டத்தில் கார்பனேற்றப்பட்ட பானங்களை குடிப்பது நல்லதல்ல. ஏனெனில் அத்தகைய பானங்கள் அதிக சர்க்கரை உள்ளடக்கத்துடன் வருகின்றன. ஆனாலும் வெறும் தண்ணீர் குடிப்பது இந்த வெயிலுக்கு உதவாது. இந்த நாட்களில் நீங்கள் தண்ணீரில் ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து குடித்தால் நீங்கள் சில நன்மைகளை பெறுவீர்கள். ஒரு சிட்டிகை உப்பு உண்மையில் நீரேற்றத்திற்கு வேலை செய்யுமா? இன்று பலர் உப்பு நீரை தங்கள் நீரேற்றத்திற்கு பயன்படுத்துகிறார்கள். கோடை காலத்தில் உப்பு கலந்த நீர் உண்மையிலேயே நன்மை பயக்கும் என்பதை நிரூபிக்க முடியும். ஆனால் அதன் அளவு குறைவாக இருக்க வேண்டும் மற்றும் நாள் முழுவதும் உப்பு நீரை மட்டுமே குடிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதுபோல பிபி நோயாளிகள் மற்றும் சில உடல்நிலை பிரச்சனைகள் உள்ளவர்கள் இதிலிருந்து விலகி இருப்பதே நல்லது. கோடை காலத்தில் வியர்வையால் உப்பு மற்றும் நீர் இரண்டும் நம் உடலிலிருந்து வெளியேறும். சோடியம், பொட்டாசியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற எலக்ட்ரோலைட்டுகள் உடலுக்கு தேவை. உடலின் திரவ சமநிலையை சீராக்க எலக்ட்ரோலைட்டுகள் மிகவும் முக்கியம். அவை இல்லாவிட்டால் உடலின் தசைகளும் சரியாக செயல்படாது. அதிக உடற்பயிற்சிக்கு சென்றால் உடல் சோர்வடைந்து பலவீனம் ஏற்படும். இதனால் தலை சுற்றல், பிபி, குறைந்த சுகர் போன்ற பிரச்சனைகள் ஏற்படும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து விடுபட உப்பு கலந்த நீரை நீங்கள் குடித்தால் உடலுக்கு தேவையான எலக்ட்ரோலைட்டுகள் கிடைக்கும்.
அதே போல உடல் சோர்வு அல்லது வறட்சி ஏற்படும் போது உப்பு மற்றும் சர்க்கரை கலந்த தண்ணீர் மட்டுமே கொடுக்கப்படுகிறது. இத்தகைய சூழ்நிலையில் உங்களுக்கு அதிகமாக வியர்த்தால் அல்லது நீங்கள் கோடையில் உடற்பயிற்சி செய்ய சென்றால் நீங்க உப்பு கலந்த நீரை குடிக்கலாம். அயோடின் கலந்த உப்பை பயன்படுத்துவது நம் உடலுக்கு மிகவும் முக்கியமானது. உடலில் சோடியம் குறைபாடு இருந்தால் அதற்கு உப்பு அவசியம். அதிகப்படியான வியர்வை காரணமாக சோடியம் அளவு குறைகிறது. அத்தகைய சூழ்நிலையில் தண்ணீரில் உப்பு கலந்து குடித்தால் அது உடலின் நீரேற்றத்தை மேம்படுத்துகிறது. அதே போல அதிகப்படியான உப்பு ஆரோக்கியத்திற்கு கேடு என்று நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் உண்மையில் குறைந்த உப்பு கூட ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும். உங்க உடலில் ஏற்படும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு காரணம் உடலில் சோடியம் பற்றாக்குறையாக இருக்கலாம். குறைந்த சோடியம் காரணமாக தசைகள்ல பிடிப்புகள் மற்றும் பிடிப்புகள் ஏற்படுகின்றன. இது எலக்ட்ரோலைட் சமநிலையின்மையையும் ஏற்படுத்தும். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உடலின் சோடியம் அளவை பராமரிப்பது மிகவும் முக்கியம். இந்த சூழ்நிலையில் உப்பு கலந்த நீரை நீங்கள் குடித்தால் உங்க உடலுக்கு தேவையான சோடியம் எலக்ட்ரோலைட் கிடைத்து தசைப்பிடிப்புகள் வராமல் தடுக்கலாம். பல நேரங்களில் ஒரு சிட்டிகை உப்பு இல்லாததால் உடலின் ஆற்றல் அளவு குறைகிறது. அத்தகைய சூழ்நிலையில் நீங்கள் தடகளத்தில் ஆர்வமாக இருந்தால் நீங்க நீரேற்றம் அளவை பராமரிப்பது மிகவும் முக்கியம். இந்த சமயத்தில் உப்பு நீர் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். குறைந்த இரத்த அழுத்த பிரச்சனை உள்ளவர்கள் அல்லது அதிக உடல் உழைப்பு உள்ளவர்கள் இந்த உப்பு கலந்த தண்ணீர் குடிக்கலாம். அவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவர் அதிக உடற்பயிற்சி செய்யவில்லை என்றால் அவர் உப்பு தண்ணீர் குடிக்கக்கூடாது. ஏனெனில் இரத்த அழுத்தம் அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. இந்த மாதிரி உணவில் நீங்க பெரிய மாற்றங்களை செய்வதற்கு முன்னர் மருத்துவரின் ஆலோசனையை பெறுவது மிகவும் நல்லது. கோடை காலத்தில் உப்பு தண்ணீர் குடிப்பது நல்லது என்று நீங்க உப்பு தண்ணீரையே குடித்து கொண்டு இருக்காதீங்க. ஒரு நாளைக்கு ஒரு வேளையோ அல்லது இரு வேளையோ உப்பு நீர் குடிக்கலாம். அதுவும் உங்களுக்கு இரத்த அழுத்த பிரச்சனை மற்றும் வேறு எந்த உடல்நல பிரச்சனையும் இல்லாத போது நீங்க இந்த உப்பு நீர் எடுத்துக்கலாம். வெறும் தண்ணீரில் உப்பு கலந்து உங்களால் குடிக்க முடியவில்லை என்றால் எலுமிச்சை ஜூஸில் உப்பு சேர்த்து நீங்க குடிக்கலாம். இந்த மாதிரி உடலுக்கு நன்மை பயக்கும் விஷயங்களை கடைபிடித்து ஆரோக்கியமாக வாழுங்க.
வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.